திருவண்ணாமலை மகாரதம் என்று அழைக்கப்படும் அண்ணாமலையார் தேர் திருவிழா திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தேரினை இழுத்து சாமி தரிசனம். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 4ஆம் தேதி தங்க கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் 7ஆம் நாளான இன்று மகாரதம் என்று அழைக்கப்படும் 200 அடி எடையும் 59 அடி உயரம் கொண்ட உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையார் தேரினை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர்.
சத்தம் போடும் நண்பர்கள் இருபுறமும் சமமாக சத்தம் போடணும். உண்ணாமலையம்மனுக்கு, உண்ணாமலையம்மனுக்கு சத்தம் பத்தல சத்தமா அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையம்மனுக்கு, உண்ணாமலையம்மனுக்கு. சத்தம் போடும் நண்பர்கள் இருபுறம்.
திருவண்ணாமலை மற்றும் சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து பல வெளி மாவட்டங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அண்ணாமலையாரை தரிசித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக 13ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு அண்ணாமலையார் கோவில் கருவறை முன்பு பரணி தீபமும், மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரமுள்ள மலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட உள்ள நிலையில் அன்று தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் 45 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, அடிமுடிகான அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, நம்ம உண்ணாமலை அம்மனுக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, சம்பந்த விநாயகருக்கு, முருகப்பெருமானுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அண்ணாமலையாருக்கு, நம்ம அண்ணாமலையாருக்கு, பக்கம் பக்கத்துல அண்ணாமலையாருக்கு. வடபிடிக்க வடபிடிக்க எல்லாரும் சொல்லுங்க அண்ணாமலையாருக்கு. உண்ணாமலை அம்மனுக்கு.
உண்ணாமுலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, நம்ம அர்த்தநாரீஸ்வரருக்கு, அடிமுடி காத்த அண்ணாமலையாருக்கு, அடிமுடி காத்த அண்ணாமலையாருக்கு, நம்ம உண்ணாமுலை அம்மனுக்கு, கைலாசநாதனுக்கு, கைலாசநாதனுக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு. சட்டமன்ற இருவரும் சமமாக கட்ட முடியும். உத்தேச தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நம்மளோட சேஃப்டி தான் அவங்க பாக்குறாங்க. நம்ம அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு சத்தம் பத்தல, இன்னும் சத்தமா. அண்ணாமலைக்கு, அண்ணனுக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, நம்ம உண்ணாமுலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, அர்த்தநாரீஸ்வரருக்கு, ஆடல் அரசனுக்கு, ஆடலுக்கு, திங்கள் பிறை சூடியநாதனுக்கு, அடிமுடி காத்தா அண்ணாமலையாருக்கு, நம்ம அண்ணாமலையாருக்கு, நம்ம அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருளுக்கு, நம்ம பெரியநாதனுக்கு, அடிமுடி காத்தா அண்ணாமலையாருக்கு, அடிமுடி காத்தா அண்ணாமலையாருக்கு, நம்ம அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு. முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.